அண்ணாச்சி, துலாம் வீட்டிற்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்க போகுது எல்லா வயதினருக்கும்?
துலாம் வீட்டுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஆசை இப்போ நிறைவேறும். படிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறவர்களுக்கு நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகலாமா அல்லது மருத்துவத்துக்கு போகலாமா இந்த எண்ணம் வரும்.
ம்.
அதுக்கான கிரகம். இப்போ துலாலக்கணத்தில் பிறந்தவர் வந்து பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு என்ன ப்ரொமோஷன்? கலைத்துறையில் யார் வந்து துளாராசிக்காரர் இருக்காங்களோ இப்போ அவங்களுக்கு வின் பண்ணக்கூடியதெல்லாம் அவங்களுக்கு வரும். பெயருக்கு புகழுக்கு களங்கம் வராது.
ம்.
ஆனால் அந்த
குழந்தை பிறப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு அண்ணாச்சி இவ்வளவும் சொல்லிட்டோம். பொன்பொருள் சேர்க்கை துலாமுக்கு.
இப்போ துளாராசிக்கு
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
நாச்சி வணக்கம் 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 நாச்சி.
அண்ணாச்சி, துலாம் வீட்டிற்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்க போகுது எல்லா வயதினருக்கும்?
பாருங்க நாச்சி, இப்போ துலாம் வீட்டுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. துலாம் வீட்டுக்கு ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப சிறப்பு. அதை வந்து ஆமாம் ஆமாம், 5ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு, புரியுதா இல்லையா?
5ஆம் இடத்தில் வரும் ராகும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது.
11ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 11ல கேது. இதுதான் அதில் உள்ள ஸ்ட்ரக்சர். இந்த ராசி பயிற்சியில் படிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம், எஜுகேஷனில் ஒரு குரோத்து, அதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ம். முன்னேற்றம்,
சார் நார்மலாக படிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துரும். இங்கேயும் பாருங்கள், உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க, நான் பிஹெச்டி படிக்கணும், நான் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும், கல்வியில் நான் மேம்படணும், இதுக்கு உகந்த காலம்.
ம்.
என்ன காலம்?
உகந்த காலம்.
உகந்த காலம். ஒரு ஆள் டிகிரி படிச்சுட்டு இருப்பார், நல்லா பார்த்துக்கிறேன். மேல் டிகிரிக்கு வேறு கல்லூரி போகலாமா, வேறு யூனிவர்சிட்டி போகலாமா? போங்க. ஒரு கல்விக்கு ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு இது நல்ல காலம். 18 மாத காலம் இருக்குது. எத்தனை காலம் இருக்குது?
18 மாத காலம்.
இது உகந்த காலம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த படித்து முடிக்கிறவங்க, நான் படித்து முடிச்சிட்டேன்னா இப்போ ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காந்துருவாங்க.
ம்.
வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலம் இது.
ம்.
சிலருக்கு படிப்பில் சைபண்டு கிடச்சிக்கிட்டே படிக்கிறதுக்கு இது உகந்தது.
ம்.
சின்ன பிள்ளைகளாக யாராவது வந்து 10 வயசுக்குள்ளே இருக்குது, இப்போ படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். என்ன வரும்?
இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
ஆமாம், படிப்பில் வந்து இவங்களுக்கு ஒரு மேன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
என்ன கொடுக்கும்?
மேன்மையை கொடுத்துரும்.
மேன்மையை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிய திட்டங்கள்,
ம்.
புதிய திட்டங்கள் அது பெரிய லெவலில் இருக்கும்.
திட்டங்கள்,
அது இப்போ உண்டு.
ம்.
இப்போ திருமணமாகக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெண் இருக்குது, திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம்.
ம்.
அவங்களுக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படும்.
ம்.
ம்.
இப்போ துளாராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன ஒரு ஆபரணம் வாங்கணும், வாங்கிக்கலாம்.
ம்.
பொருளாதார மேம்பாடுங்கிறது துலாமுக்கு இப்போ பெஸ்ட்.
ம். இந்த ராகு கேது பயிற்சி நல்லா கொடுக்க போகுது.
என்னது? ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உயர்கல்வி படிக்கணும், அந்த கல்வி மேம்பாடு, பள்ளிக்கூடத்தை அதெல்லாம் இவங்க செய்யலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப உயர்ந்தது. அரசு வேலைக்கு நான் பரீட்சை எழுதணும், இப்படி ஒரு கோஷ்டி கேட்போம். இப்போ எழுதுங்க.
ம். ம். ம்.
நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகலாமா அல்லது மருத்துவத்துக்கு போகலாமா, இந்த எண்ணம் வரும்.
ம்.
அதுக்கான கிரகமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம். ம்.
எண்ணம் இப்போ வரும்.
ம்.
எண்ணம் வர்றதுக்கு அந்த கோச்சாரம் கிடைக்குமாங்கிறதுக்கு கிரகமைப்பு, தசாபுத்தி, அது வாங்கின நட்சத்திரம், இப்படி நம்ம அதை அடுத்தடுத்து நம்ம எடுத்துக்கணும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
சரியா? இப்போ பாருங்கள், இவங்களுக்கும் நண்பர்கள் மாற்றம் வரும், புதிய நட்புகள் ஏற்படும், புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும் இவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு யாராவது இப்போ நான் வந்து ஒரு வேலையில் இருக்கேன், அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அது அரசு துறையில் இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் உண்டு.
ம்.
என்ன உண்டு?
ப்ரொமோஷன் உண்டு.
இப்போ உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிற ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. என்ன உண்டு?
அடுத்த லெவலுக்கு
ப்ரொமோஷன். எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்திருக்கு, அல்லது ப்ரொமோஷனை எதிர்பார்க்கேன். எப்படி ப்ரொமோஷன் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ப்ரொமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம்.
ஒரு ஆள் ப்ரொமோஷன் வந்துருச்சுன்னு பாரு, நான் ப்ரொமோஷன் தான் எனக்கு கேள்வியும் பாரு, அது வந்துடும்.
ம்.
இப்போ துலாலக்கணத்தில் பிறந்தவர் வந்து பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு என்ன ப்ரொமோஷன்? தாத்தாங்கிற ப்ரொமோஷன் வரும்.
ம். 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 ம்.
பையங்களுக்கு குழந்தை பிறந்தால் இவருக்கு ப்ரொமோஷன் தாத்தா.
ஆமாம், ஆமாம்.
கல்யாணம் ஆகி குழந்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ குழந்தை இருக்கும்.
ம். ம். ம்.
குழந்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு,
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது அப்படின்னு இருக்கிற துளாராசி இருக்கும்ல, அவங்களுக்கு பிள்ளைங்களுடைய வளர்ச்சி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ம்.
ஹெல்த் இஷ்யூ இருந்தால் டெவலப் ஆகும், படிப்பு இருந்தால் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், க்யூர் ஆயிரும்.
ஹெல்த் இஷ்யூ இருந்தால் க்யூர் ஆயிரும் உங்களுக்கு. ம்.
அதான் டெவலப்னா அதில் சரியாயிரும், க்யூரிசிட்டி ஆயிரும்.
ம். ம். ம்.
இப்போ பையன் பரவாயில்ல சார்.
ம்.
இந்த துலாம் வீட்டுக்காரங்களுக்கு பொதுவாக மகிழ்ச்சியான செய்திகள் நிறைய வரும்,
ம். 18 மாதங்கள் சந்தோஷம்தான். ம்.
மகிழ்ச்சியான செய்திகள் வரும். சரி, இப்போ வந்து ஒரு ஆள் வந்து அரசியலில் இருக்கார், இப்போ அவருக்கு தலைமை பொறுப்பு வேணும் சார், வரும்.
ம். ம்.
அரசியலில் நான் சின்ன போஸ்டிங்கில் இருக்கேன், பெரிய போஸ்டிங்,
இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுதுல்ல. ம்.
எனக்கு ஒரு பெரிய போஸ்டிங். நான் இது வரைக்கும் பிரசிடெண்ட்டாக இருந்தேன், இப்போ கவுன்சிலர். கவுன்சிலர் அடுத்தடுத்த ரேஞ்ச் எதுவாக இருந்தாலும் அடுத்த ரேஞ்சுக்கு நான் போகலாமா?
ம். ம்.
நான் எங்கள் குலதெய்வம் கோயிலில் சீரமைக்கணும், குலதெய்வம் கோயில் பொறுப்பு எனக்கு வருமா? குலதெய்வம் கோயிலில் போய் நான் ஏதாவது திருப்பணி செய்யலாமா?
பண்ணுங்க.
பண்ணுங்க. இப்போ உங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக முறைகளே மாறும், நிர்வாகி மாறும், இவர் போய் தலைமை ஏற்கக்கூடிய ஆற்றல் கூட வரும்.
ம். ம்.
இவங்களும் வழிபாட்டில் சில மாற்றங்கள் வரும்.
ம்.
ஒரு துலாம் ராசிக்காரு எனக்கு வேண்டியவர் பாருங்கள், இப்போ கடந்த சில மாதங்களாக ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே இறை வழிபாட்டுக்குள்ளே வந்துட்டார்.
அதுக்கு முன்னாடி கும்பிட மாட்டாரா?
அதுக்கு முன்னாடி கும்பிடவே இல்லை.
ம்.
கும்பிடலைன்னா ரொம்ப நாட்டம் காட்ட மாட்டார். ஜோதிடம் சொன்னோம்னா என்ன ஜோசியம் பார், எனக்கு நண்பர் அவர்.
ம்.
ஆனால் இப்போ சமீபமாக என்ன செய்கிறாரு, இந்த குரு இங்கே இருந்தா என்ன, சனி இங்கே இருந்தா வீடியோ பார்த்தேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. உனக்கு தான் பிடிக்காதுல்ல விட்டுறியா அப்படின்னாலும் இல்லை சொல்லுதே, நாங்கள் ரொம்ப க்ளோஸாக பேசிக்குவோம்.
ம். ம்.
இப்போ அந்த மாறா பேசினவர் இப்போ இதில் ஈடுபாடு வருது.
ம்.
அப்போ அந்த மத நம்பிக்கையில் நல்ல ஈடுபாடு இல்லாத ஆட்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வருது.
ம்.
ஏற்கனவே நம்ம மதத்தில் ஈடுபாடாக இருக்கிறவங்களுக்கு வேறு சில தெய்வங்களை உபாசனை பண்ணுவோங்கிற எண்ணங்களை தரும்.
ம். ம். ம்.
இன்னும் அடுத்த லெவலுக்கு போட்டாங்க.
ம்.
ஒரு துளாராசிக்கார் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு, அந்த பகவத்கீதை வாங்கியிருக்காரு.
ம்.
என்ன வாங்கியிருக்காரு?
பகவத்கீதை புதுசாக படிக்கிற ஆர்வம்.
ஒரு புதுசாக வாரம் வந்திருக்கு.
ம்.
ஒரு ஆன்மீக புக்கே அவர் வாங்கியிருக்காரு.
ம்.
இந்த 5ஆம் இடத்துல வர்றது எப்படிலாம் பாருங்க. கலைத்துறையில் நாட்டம் உண்டு.
ம்.
கலைத்துறையில் யார் வந்து துளாராசிக்காரர் இருக்காங்களோ இப்போ அவங்களுக்கு வின் பண்ணக்கூடியதெல்லாம் அவங்களுக்கு வரும்.
ம்.
அதில் ஒரு மாற்றம்.
ம்.
ஏற்கனவே நல்லா இருந்தீங்கன்னா அதில் ஏதாவது சின்ன கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ஸ்லோவாக இருந்தவங்களுக்கு ஸ்பீடு பண்ணி கொடுத்துரும்.
ம். ம். ம்.
இப்போ புதுசாக வருவாங்க, நான் கலைத்துறையில் இறங்கலாமா, நான் சினிப்பீல்டு போகலாமா, போங்க.
ம். ம். ஏற்கனவே சினிஃபீல்டில் ஜெயிச்சுக்கிட்டு ஒரு 18 மாதம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும்.
கொஞ்சம் லேசாக ஒரு சார் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ண வைக்கும்.
ஒரு ஆட்டம் ஆட்டும். ம். ம். இப்போ தொழில் அதிபர்கள் எப்படி இருக்கும் நினச்சி?
தொழிலதிபர்கள் துலாமில் வரான்னு வைங்க, இப்போ இவங்க தொழிலில் நேம் கிரியேட் ஆகும், ஒரு புகழ் கிடைக்கும், பொருளாதாரத்தில் மேன்மை இருக்கும்.
ம்.
தொழிலதிபர்களாக இருக்க துளாராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு மேன்மையை கொடுக்கும்.
இந்த நிறைய சேனல்ஸில் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு.
ஆமாம், இப்போ அவங்களுக்கு தொழிலில் மேன்மையை கொடுக்கும். ஏதாவது வழக்கு இருந்தால் இப்போ ஜெயிக்கும்.
ம். ம். ம்.
ஏதாவது வந்து அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடம் ப்ராப்பர் பண்ணுறது. வழக்கு இருந்தால் அதில் ஜெயிக்கும், அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும்.
ம். ம். ம்.
சமுதாயத்தில் பொறுப்பில் வர்றது, சங்கத்தில் பொறுப்பில் வர்றது, ஸ்கூல் பொறுப்பு, கோயில் பொறுப்பு, அரசியல், ஏதாவது ஒரு பொறுப்பு இவர்களுக்கு உண்டு.
ம். ம். ம்.
ஏதாவது பொறுப்புகள் உண்டு.
பொறுப்பு. ம்.
இப்போ இங்கே சித்தப்பா யார் இருந்தாங்க, மூத்தவங்க, சித்தப்பா மூத்தவங்க இருந்தால் அவங்க வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் ஏற்படும்.
ம்.
சரியில்லை சார் எங்கள் சித்தப்பா இப்போ மாறிடுவார்.
ம்.
இல்லை சார் இப்போ அவர் கொஞ்சம் ஒரு சிறு பாதிப்பை கொடுத்து மாற்றும்.
ம். ம். ம்.
என்ன கொடுக்கும்?
பாதிப்பை கொடுத்து.
ஆமாம், எங்கள் சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், எனக்கு மூத்தவங்க இருந்தாங்க பாதிச்சிச்சு சார், அவங்க ஒரு இடத்துல வந்து இடம் மாறினாங்க சார் அப்படின்னு ஒரு பாதிப்பு, ஒரு சேஞ்சஸ்.
நிச்சயமா, நிச்சயம். நிச்சயமா.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா இப்போ அவங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும்.
துலாம். நிச்சயமா. துலாம் ராசியில் 1 to 10 வயது வரைக்கும் பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி என்ன சொல்லுங்க?
துளாராசிக்கு சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் கல்வியில் மேம்பாடு தான் தரும்.
ம்.
இசை, சங்கீத, நாட்டியத்தில் ஈடுபாடு கொடுக்கும். கல்வியில் வந்து மேம்பாடு தான் கொடுக்கும். துளாராசிக்கு சின்ன பிள்ளை இருந்தால் அப்பா வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும்.
ம். அதான் கேட்குறேன். ம்.
இந்த ராசிப்படி தந்தைக்கு இப்போ ஒரு முன்னேற்றம்னு சொல்லுங்க.
ம்.
thulam rasi.
இப்போ முன்னேற்றம், ஒரு புது முயற்சி பண்ண சொல்லுங்க.
ம்.
18 மாதம் இருக்குல்ல, அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க தான் செய்யும்.
ம். ம். கிட்டத்தட்ட 1 வருஷம் 6 மாதம் இருக்கும் என்னாச்சு. ம்.
அந்த 18 மாத காலம் இருக்கும்போது இவெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு என் பையனுக்கு துளாராசி தான் ராகு வந்திருக்கு, அப்போ எனக்கு மேன்மையா ஒன்றும் தெரியலையேமாங்க, இப்போ தானே வந்திருக்கு, கண்டிப்பாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கத்தான் செய்யும், ஒரு புது முயற்சியை கொடுக்கத்தான் செய்யும்.
ம். நிச்சயமா. அவங்க இருக்கும் தொழிலை பொறுத்து அந்த முன்னேற்றம் இருக்கும். நம்ம டக்குன்னுலாம் வர முடியாது.
ஆமாம்,
இருக்கும் தொழிலை பொறுத்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
அது முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ம்.
இந்த துளாராசி சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் இப்போ கொஞ்சம் முன்னேற்றத்தை தான் கொடுக்கும், கீழெல்லாம் வராது.
ம்.
ஒரு படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட்டு தரும், விளையாட்டு இசைகளில் ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இப்போ துளாராசியில் நான் கேமில் இருக்கேன், விளையாட்டுத்துறையில் இருக்கேன், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. எந்த துறையில் எதில் இருக்காங்களோ அந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு உயர்வான சூழ்நிலையை இந்த ராகு பெயர்ச்சி கொடுக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. வேலை செய்வார் இல்லையா? ஒரு எம்ப்ளாயா இருப்பாங்க ஒரு ஆர்கனைசேஷன்ல. அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், மேற்கொண்டு கொஞ்சம் படிக்கணும், மேலதிகாரி மாறுவார், சார் எனக்கு மேலதிகாரி மாறிட்டார், அல்லது இவரே வந்து ப்ரொமோஷன் போவார்.
ம். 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 மேல புரமோஷன் போவாரு. ம்.
இவங்களுக்கு சுப்பீரியர் பூரா சேஞ்ச் ஆகும்.
ம்.
சுப்பீரியரால் ஒரு சின்ன டிஸ்டர்ப் வரும்.
ம். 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 புரியுது.
சார் எனக்கு இந்த இவர் மாறினா நல்லது சார், இவர் வந்து இல்லை புதுசாக வந்த சுப்பீரியரால் ஒரு டிஸ்டர்ப் இருக்கும்,
ம்.
அப்படி ஒரு இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஒரு கேள்வி அங்கே வரும்.
நிச்சயமா. உங்க பயணங்கள் எப்படி இருக்கும்? நெடுநாள் நீங்க சொல்லுவீங்களா?
இப்போ இவங்க ஏதாவது கோயில் பயணம், ஆன்மீக பயணம் செய்யணும், கோயில் பயணம் செய்யணும் செய்யலாம். இதே துளாராசிக்கு சிலருக்கெல்லாம் முடி கொட்டுதும்பாங்க.
இப்போ இந்த டயத்துல.
ஆமாம், முடி உதிருது சார், முடி கொட்டுது, முடிக்கு ஏதாவது செய்யலாமா, தலைமுடிக்கு ஏதாவது டை அடிக்கலாமா, அல்லது தலைமுடிக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமான்னு கேட்குற பெண்கள் உண்டு, ஆண்களும் உண்டு.
ஆ. ம். ம். ம்.
சிலருக்கு வந்து தலைவலி இருக்கும்பாங்க, இந்த நேரம் தலைவலி மாறிடும்.
ம். இந்த ஒற்றை தலைவலி அதெல்லாம் சொல்லுவாங்களே.
ஆமாம், தலைவலியாக இருக்குது, எனக்கு ஏதாவது கிறுகிறுப்பு இருக்குது, இப்போ இந்த நேரம் கிறுகிறுப்பு வருதான்னு ஆமாம்பாங்க.
ம்.
ஏற்கனவே கிறுகிறுப்பு இருந்தால் அதை இப்போ வந்து மருந்து சாப்பிட்டு சரி பண்ணி விட்ரும்.
ம். ம்.
இல்லாத ஆளுக்கு லேசாக அப்படி கிறுகிறுன்னு கேட்பான். அவன் சொல்கிறது அவங்களுக்கு அந்த சிந்தனை லேசாக இருந்தாலும் அந்த ஜாதகம் இருக்கு, அவங்க சொல்கிறத வச்சு நமக்கு கிறுகிறுப்பு வரும்.
<laughs> ம்.
புரியுதா? ஆமாம். இதெல்லாம் ஏன் அப்படி சொல்லுதோம்? துலா ராசிக்காரங்களை என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஏன் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறக்கூடாது, ஏன் நம்ம ஒரு புதுசாக ஏதாவது நம்மளை ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிடுவோமா அப்படிங்கிற புதிய ஒரு சிந்தனை இங்கே வரும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இது வரைக்கும் அவங்க ஒரு கொள்கையில் இருப்பாங்க, இப்போ ஒரு கொள்கை மாறும்.
ம்.
புதிய திட்டங்கள் தீட்டுவார், புதிய பிளான் மனசுக்குள்ளே ஓடும். ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருப்பார், நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஆசை இப்போ நிறைவேறும்.
ம்.
எதுக்கு
துலாமுக்கு. ம்.
சார்? நீண்ட நாள் ஆசை இப்போ அது நடக்குமா?
ம்.
நடக்கும். நான் இப்போ ரொம்ப நாளாக நான் பொருளாதாரத்தில் மேன்மை இல்லை, இப்போ கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுவான், பண்ணுங்க. ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடலாமா? பட்டுக்கங்க. ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணிக்கங்க.
புரியுதானாச்சி?
புரியுது.
சிலர் வந்து அக்குப்ரெஷர் படிக்கிட்டாம்பாங்க, சிலர் ஜோசியம் படிக்கிட்டாம்பாங்க, சட்டம் படிக்கிட்டான். ஏதோ ஒரு பாருங்கள், மத்தியம வயசில் எத்தனை பேர் சட்டம் படிக்காங்க?
ஆமாம் ஆமாம், 40, 45 வயசில் படித்தவங்களா இருக்கா.
45, 50 பேர் சட்டம் படிக்காங்க. சிலர் அக்குப்ரெஷர் மருத்துவ சம்மந்தமாக அக்குப்ரெஷர் படிக்காங்க, ஜோதிடம் படிக்காங்க, வாஸ்து அப்படின்னு. இவங்களுக்கு நிறைய ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்கு பேர் மாற்றலாமாம்பாங்க.
நீங்கள் 2-3 ராசி சொல்லிட்டீங்க இந்த பேர் மாற்ற.
ஆமாம், பேர் மாற்றலாமா சார்? சிலருக்கு வந்து ஜாதகத்தில் குழப்பம் இருக்கும். சார் எனக்கு இந்த ராசி சரிதானா, லக்கணம் சரிதானா, இதெல்லாம் இருக்கும்.
ம். அது இப்போ தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம், ரொம்ப நாள் கழித்து ஒரு துளாராசிக்க சொன்னார், அண்ணாச்சி 6 வருஷம் ஆச்சு இப்போ தான் ஜாதகத்தை பார்க்க போகிறேன்னு நேற்று சொன்னார்.
ம்.
அண்ணாச்சி 6 வருஷம் ஆச்சு இப்போ தான் ஜாதகத்தை தேடி எடுத்தேன். பெயருக்கு புகழுக்கு களங்கம் வராது.
ம்.
ஆனால் அந்த அச்சம் இருக்கும், நம்ம நேமுக்கு எதுவும் வருமா? வராது. புதிய சிந்தனை உண்டு, இறையருள் உண்டு, இறை பயணம் உண்டு, பெரியவங்க ஆசீர்வாதம் உண்டு.
நிச்சயம்.
நான் சொல்ல புரியுதா?
அருமை அண்ணாச்சி, அருமை.
பள்ளிக்கூடத்தை மாற்றுறது, ஸ்கூலை மாற்றுறது, வாத்தியாரை மாற்றி படிக்கிறது இது நல்லாயிருக்கும்.
நிச்சயமா.
அச்சப்பட வேண்டியதில்லை. ஆமாம், இது வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்தையும் உயர்ந்த ஒரு சூழ்நிலையும் கொடுக்கக்கூடியது தான் துலாம்.
குழந்தை பிறப்பு.
மற்ற கிரக அமைப்பையும் மற்றதையும் பார்க்கணும். தலையில் காயம்படாமல் பார்த்துக்கணும், தலையில் முட்டிடக்கூடாது.
ம். குழந்தை பிறப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு
இப்போ குழந்தை கிடைக்கும், மேன்மை.
ம்.
இப்போ யாருக்காவது கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கு குழந்தை எதிர்பார்க்க, இப்போ குழந்தை கிடைக்கும்.
ம்.
புரியுதா? என் பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டேன், பேரம்பத்தி கிடைக்கும்.
ம்.
வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடியது.
ம். ம். ம்.
என்ன பிடிக்கும்?
வம்ச விருத்தி.
வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடியது இந்த காலகட்டம்.
ம். மறுமணம் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு
அதுவும் இருக்கும். இப்போ யாருக்காவது திருமணம் பிரேக் ஆகிருக்கு, அல்லது ஒரு திருமணம் முடிச்சு நின்று வச்சு, நான் மறு திருமணத்துக்கு எதுவும் கேள்வி இருக்கா, செய்யுங்க.
ம்.
அதுவும் இது கரெக்டாக இருக்கும், கிளியராக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இந்த டைம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுரும். ம். ம்.
நான் கொஞ்சம் லாங்காக போகணும், முயற்சி பண்ணுங்க. அது படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ அதுக்கான முயற்சி இப்போ செய்யலாம். இவருக்கு நேரம் இவங்க தந்தைக்கும் இப்போ உயர்ந்த லெவல், உயர்ந்த புகழ், உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும்.
ம்.
25 வயசு 20 வயசுக்குள்ளே இருக்க துளாராசிக்காரங்க பூரா அப்பா வீடு கட்டுவார்.
ம். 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 ம்.
அப்பா என்ன செய்வார்?
வீடு கட்டுவார்.
வீடு கட்டுவார், வீடு ஆல்ட்ரேஷன் அதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு புகழ் உயர்வு தரும். அந்த அவருடைய தந்தை இப்போ வந்து ஒரு சின்ன மருத்துவ செலவு வரும், ஒரு மருத்துவத்தின் மூலம் தன் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார்.
ம். ம். ம்.
யார்?
துலாம் ராசியோட தந்தை.
தந்தை
ம். ம். ம்.
என்ன செய்வார்?
மருத்துவத்தை மேம்படுத்துவார், தன் ஆரோக்கியமாக வச்சுக்குவார்.
மேம்படுத்துவார். ஆமாம், துளாராசிக்கு தாயாருக்கு இப்போ வருமானத்தை கொடுக்கும்.
ம்.
ஏற்கனவே வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ போகவா வேண்டாமான்னு இருக்கும், அல்லது வருமானத்தை மாற்றம் ஒரு பெருக்குவோம், நம்ம ஏதாவது செய்வோம்
ம்.
அப்படிம்பாங்க. இப்போ துளாராசிக்கார அப்பா டிராவல் சுற்றிக்கிட்டே வரணும், இடமாற்றம் முன்னேற்றம் அதெல்லாம் இருக்கும். நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
தாயார் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 25 வயசு 30 வயசு பொண்ணு வருது, எங்கள் அம்மாவுக்குன்னா அம்மாவுக்கு கண்ணு பல்லு சம்மந்தமாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
தாயார்
ம். ம். ம்.
எப்படி?
கண்ணு பல்லு சம்மந்தம்.
ஆமாம். இப்போ ஜாதகரை பொறுத்த வரைக்கும் அறிவு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் இந்த துளாராசிக்கு வந்த குரு பெயர்ச்சி நல்ல பெயர்ச்சி.
நிச்சயம். ஆனால் இவ்வளவும் சொல்லிட்டோம். பொன்பொருள் சேர்க்கை துலாமுக்கு.
இப்போ துளாராசிக்கு நல்லா இருக்குன்னே சொல்லிவிட்டோம். இப்போ ஆபரண சேர்க்கையாக வாங்கிக்கலாம், வீடு மனை கட்டணமாக கட்டிக்கலாம், கார் பழகணும் வாகனம், நல்ல விஷயங்களை பூரா இப்போ நீங்கள் செய்யலாம். என்ன செய்யலாம்?
நல்லா பண்ணலாம்.
ஆமாம். இப்போ சிந்திக்கிற சிந்தனையே வந்து நல்லா இருக்கும். ராங்கான சிந்தனையே வராது. என்ன சிந்தனை வராது?
ராங்கான சிந்தனை வராது.
தவறான சிந்தனையே வராது. கரெக்டாக? ஒரு துளாராசி நண்பர் இருக்கார். அவருக்கு 10-15 வருஷமாக குழந்தை இல்லை. இப்போ வந்து ஒரு குழந்தை சொந்தக்கார பிள்ளையை எடுத்து வளர்க்கலாமான்னு கேட்காரு. செய்யுங்க. இவ்வளோ காலம் இல்லை, இப்போ அந்த சிந்தனை வருது.
இவ்வளோ காலம் நம்மளுக்குன்னு வாரிசு வேணும்னு இருந்தவங்க இப்போ மாறுறாங்க.
ஆமாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் ரொம்ப நாளாக போக முடியல, இப்போ விடாமல் ஒரு 7 மாதம் தொடர்ந்து போகணும்னு யாரோ சொன்னாங்கன்னு போய்கிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
நான் சொல்லிவிட்டா இப்போ பாருங்கள், வீட்டில் பூஜை அறையெல்லாம் நல்லா சேஞ்ச் பண்ணிட்டாரு. பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவரே பண்ணுறாரு. அவர் குலதெய்வம் கோயிலில் வந்து பூசாரி மாறிட்டாங்கங்காரு. இந்த சின்ன சின்ன சம்பவங்கள் பூரா எப்படி நடக்குவாருங்க எப்படி பார்த்தீங்களா?
ம் ம் ம்
இன்னொரு நண்பர் சொல்கிறாரு, சார் எங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து பராமரிப்பு வேலை நடக்கு சார். என்னது?
பராமரிப்பு வேலை
வேலை நடக்கு சார். அப்படி ஒரு ஆளுக்கு குலதெய்வம் குழப்பம் சார்னு வராரு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு துலாம் ராசி என்பவர் வந்து இத்தனை நாளாக ஒரு கடவுளை வழிபட்டு கொண்டு இருந்தவர் இப்போ சித்தர் வழிபாடு போயிட்டார்.
அதான் சொல்கிறேன், வழிபாட்டு முறைகளை திடீர்னு வேற உபாசனை பண்ணுறது.
அவர் எனக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இல்லைங்க கடவுளை விட சித்தர் தான் வழிபடுறது நல்லது, என் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் வந்துருச்சு, இப்போ தான் போயிருக்காரு.
அதான் சொல்கிறேன், அந்த ஒரு சேஞ்சஸ்ங்கிறது இப்போ வரும்.
ம் ம்
இவ்வளோ நாளாக ஒன்று வழிபட்டுப்பாங்க, இப்போ ஒன்று வழிபட்டுப்பாங்க. வீட்டிலே பாருங்க, பூஜை அறையை தூக்கி இங்கிட்டு தூக்கி மாற்ற, அங்கிட்டு தூக்கி மாற்ற,
இல்லை சாமி படத்தையாவது மாற்றி வைக்கிறது,
பூஜை ரூபம் சரியா தப்பான்னு யோசிக்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை இதில் செய்யும்.
ம் ம்
மந்திரம் படிக்கலாமா? இவங்க வீட்டில் ஒரு ஹோமம் பூஜை இப்போ செய்யலாம்,
செய்வாங்க.
செய்வாங்க.
ம்.
ஒரு பூஜை ஹோமம் பண்ணிக்கலான்னா ஆமாம் சார். இவங்க சொந்த உறவுல, யார் இந்த ஜாதகருடைய உறவுல ரிலேஷன்ஷிப்பில் குழந்தை பிறக்கும்.
ம்.
ஆமாம் சார், இந்த அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்க இவங்க போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பார்க்குற மாதிரி அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
ஆமாம்பாங்க.
ம்.
நேற்று கூட ஒரு அம்மாவுக்கு அதான் சொன்னேன், வளைகாப்பு நிகழ்ச்சி வந்தால் போங்க என்ன.
ம்.
ஐயோ 2 ஃபங்க்ஷன் இருக்குங்க.
ம்.
இந்த சுபத்தன்மையெல்லாம் கொடுக்கும், சுப நிகழ்ச்சியில் பூரா கொடுக்கும்.
ம். 18 மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 6 மாதத்தை ரொம்ப பயனுள்ளதாக வச்சுக்கிட்டாங்கன்னா பின்னாடி ஃபியூச்சரில் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், புதுசாக வந்து கல்யாணம் ஆகி குழந்தை உருவாகுதுன்னா நான் சொல்வேன், ஒரு 5 மாதம் வரைக்கும் கவனமாக இருங்க.
ஆ.
சிலருக்கெல்லாம் ஒரு கருக்கலைப்பை கொடுத்துரும்.
ஓ! ராகு இருக்கிறதுனால.
சார் ஒரு கரு உருவாங்கி அழிஞ்சிச்சு சார் அப்படிம்பாங்க.
ஆமா. ம்.
நீங்கள் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் இதில் இருக்குது.
ம். இருக்கு. ஆமா. அதத்தான் நம்ம தெளிவா சொல்லிடுறோம் அவங்களுக்கு. இப்ப நீங்க
நம்ம எல்லா தரப்பு விஷயங்களையும் சொல்கிறோம்.
ம்.
சார் எங்கள் கல்யாணம் முடிச்ச ஒரு கருச்சி, சரி ஒன்றும் பயப்படல, அடுத்து உங்களுக்கு பயப்பட வேண்டாம், அடுத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் இதை சொல்லிடுவோம்.
ம். ம்.
இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ம்.
ஏற்கனவே கருக்கலைப்பு ஆயிருக்கு, இல்லை கரு களைஞ்சிட்டு அப்படின்றவங்களுக்கு இந்த வட்டம் ஒரு கிஃப்ட் தான்.
கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த குழந்தை நல்லாயிருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ ஒரு ஆளுக்கு 45 50 வயசு ஆள் வந்தால் இவங்க பிள்ளை வந்து உயர்கல்வி படிக்கும் அல்லது அந்நிய பாஷை படிக்கும்.
ம். ம்.
பிள்ளைகளுக்கு ஒரு ஏற்றமான காலத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
குழந்தைகள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறும்.
ம்.
அவங்க ஸ்டேஜ் உயரும்னு சொல்லுங்க.
நிச்சயமா. இப்போ இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம எல்லாம் பேசிட்டு வந்து பேசலாம்.
இப்போ எழுதலாம்.
எது? ஆ.
அதுக்கு பொருத்தமான இடம்.
ம்.
துலாமுக்கு நல்லது அதிகம்.
சூப்பர் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சூழ்க.